அது எவ்வளோ செலவு பண்ணுறோம், அது வீட்டில் இருக்கிறது இருக்கான்.
மட்டன் கறி வந்து வேக வச்சுக்கிட்டே இருக்காங்க. கறி நல்லா வெந்துகிட்டே இருக்குது. சாப்பாடு சாப்பாடு எடுத்துக்கிறேன். சாப்பாடு கரெக்டாக ரெடி கம்மியாக வச்சுக்க. ம் வேறு குழம்பெல்லாம் நிறைய வச்சுக்க.
குடி.
இது வந்து சிக்கன் ஃப்ரையு. சிக்கன் அவனுக்கு வச்சுக்கிறியா? கொஞ்சம் சிக்கன் வச்சுக்கல.
ஏங்க இடம் இருக்கா?
ஆ இருக்கு பிரியா. இது வந்து போட்டி, அதாவது குடல் கறி.
உனக்கு என்ன வேணும்? சாப்பாடா இல்ல சாப்பாடு? ஆ, அம்மாட்ட கீழே ஒரு குண்டா கொடுத்துருக்கேன், வாங்கி. குண்டா கேட்டாங்க.
இதுதான் வந்து மட்டன் ஃப்ரை.
ஒரு பத்து நிமிஷம்.
இதே என்ன இடம் இருந்தது பிரியா? எத்தனை பேர் உட்காருங்க? ஆ சைடில் இங்கே பக்கம் இடம் இருக்குது. ஸோ எல்லாமே வந்து ஒரு டேஸ்ட் எடுத்திருக்கோம். இது வந்து போட்டி, இது வந்து மட்டன் ஃப்ரையு. சரி, இலையில தான் வச்சு சாப்பிடுவோம். இது சின்ன பிள்ளைங்களுக்காக எடுத்தது. சரி, நானும் அப்படியே டேஸ்ட் பண்ணலான்ட்டு எடுத்திருக்கேன். டேஸ்ட் பண்ணுறேன் வாங்க. டேஸ்ட் பண்ணிவிட்டு எப்படி சொல்கிறாங்க, எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
எங்க தயிர் மோர்
Hi, welcome back to our channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம தங்கச்சி வீட்டில் இன்றைக்கி கெடா விருந்து. ஸோ காலையிலேயே அதுக்கு தான் வந்து நேரத்தில் எங்கள் வீட்டுக்கு வந்தாச்சு. ஸோ கெடா விருந்து வந்து பார்த்திங்கன்னா கிரகப்பிரவேசம் பண்ணாங்க. அதனால் இன்றைக்கி வந்து கெடா விருந்து. ஸோ வந்து கெடா விருந்துன்னா நம்மளுக்கு இப்போ தான் ஆடு வந்து அறுத்து விட்டு கறி வந்து வெட்ட போகிறாங்க. கறி வெட்டிட்டு இன்றைக்கி மட்டன் குழம்பு, மட்டன் மட்டன்லேயே வந்து எல்லாமே இன்றைக்கி பண்ண போகிறாங்க. மட்டன் குழம்பு, மட்டன் ஃப்ரையு, அப்புறம் தலைக்கறி, அப்புறம் botti fry, அந்த மாதிரி வந்து கெடாவில் வந்து என்னென்ன பண்ண முடியுமோ எல்லாமே பண்ண போகிறோம். வீடியோ அப்படியே பாருங்கள். நான் மட்டன் வந்து எப்படி கிராமத்து ஸ்டைலில் எப்படி செய்கிறாங்க அப்படிங்கிறத நான் ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா நம்ம ஊரில் இருந்தால் வந்து சமையலுக்கு வந்து ஆள் கூட்டிகிட்டு வந்திருக்கோம். ஸோ அவங்க வந்து நல்லா டேஸ்ட்டாக கரெக்டாக வந்து பக்குவமாக செய்வாங்க. ஸோ நம்ம சேனல் வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் வந்து ரெகுலராக வந்துகிட்டே இருக்கும். ஸோ வாங்க அப்படியே வீடியோக்குள்ளே போகலாம்.
எங்கே கடையிட்டுக்கா? ஆ எங்கே ரெண்டு பேர் தான் வந்தாங்க. மூணு பேர் எங்கே வர முடியாது. இல்லைன்னா கூட வந்துருப்போம், வந்துருக்கலாம். பக்கமாக இருந்தால் மூணு பேரும் வந்துருக்கலாம்.
அவ்வளோதான் கொழுப்பா.
ஃபேமிலியில் போ.
இங்கே நம்ம தருமபுரிக்கு பக்கத்தில் ஒரு சந்தை போகுது, அதுவுமே பெரிய சந்தை தான்.
சரி சரி. ஆமாம்.
இந்த வெங்காயம் கொடுங்க, இதுல போட்டுடலாம்.
அப்புறம் நம்ம ஊர் சைடெலாம் கூறு கறியெல்லாம் வைப்பாங்களாட்டு இருக்குது. பத்து ரூபா கூறு, இருபது ரூபா.
எல்லாம் அது அப்போ
இல்லை இப்போ வித்துட்டு தான் இருக்க ஆரம்பிச்சான்.
அதெல்லாம் விற்க
இல்லை நான்
இப்பெல்லாம்
அதெல்லாம் கிலோ போட்டு கிலோ போட்டு காசு பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க.
நானே
அது அந்த காலத்தில் கூறு கட்டினாங்க
ஆ இல்லை நானும் தான் யூடியூப்ல தான் பார்த்தேன். இப்போ ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி கூட பார்த்தேனே.
அது எப்பயா ஒன்று ரேராக ஒன்று ரெண்டு போடுவாங்க.
இல்லை சந்தையில் போடுறது கூறு கறின்னு போடுறாங்க.
சந்தையில். இப்போ கூட சோமார்கிழமை இருப்பாளியில் கட்டுறாங்க.
ஆ இருப்பாளையாக தான் இருக்கும், எல்லாமே இருக்கும். ஈரல் இது டேய் கீழே கட்டுறான்.
சாக்கிறதுக்கு தான் நவுண்டுக்கும்.
ஆ ஆ இல்லை குடலு எல்லாம் கலந்து கூறுங்கிறது எல்லாம் கலந்து வரும்.
அதான் மச்சான் அவர் என்ன சொல்றாருன்னா,
நம்ம சோமார் நம்ம இருப்பாளியில் கட்டுறாங்க.
ம் ம்
ஏங்க ஏங்க கீரை
வந்துருச்சா நம்மகிட்ட?
இதுதான் சமையலுக்கு யூஸ் பண்ணது. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேஸ்ட் வந்து என்ன போட்டிருக்காங்கன்னா கொத்தமல்லி, புதினா, அப்புறம் வந்து வெங்காயம், சின்ன வெங்காயத்தை சின்ன வெங்காயமா பெரிய வெங்காயமாக போட்டாங்கன்னு நினைக்கிறேன். சின்ன வெங்காயம் போட்டிருக்காங்க. சின்ன வெங்காயம், கொத்தமல்லி, புதினா இதெல்லாம் வந்து அரைச்சிட்டாங்க மிக்சியில் போட்டு. வெங்காயத்தை வந்து நம்ம இது பண்ணி பண்ணுவோம், ஆனால் அவங்க போட்டு அரைச்சிட்டாங்க. சின்ன வெங்காயம், அப்புறம் வந்து பட்டை, வந்து இந்த அன்னாசி போட்டிருப்பாங்க. அது உப்பு வந்து டாட்டா வந்து தான் போட்டுருவாங்க. இது வந்து வெங்காயம், இது வந்து ஃப்ரைக்குன்னு நினைக்கிறேன் அநேகமாக. இது இது வந்து கருவேப்பிலை, இது வந்து தேங்காயை வந்து அரைச்சி வச்சுருக்காங்க. இது வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. மசாலா ஐட்டம் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து சக்தி மசாலா தான். இது சக்தியில் வந்து மல்லிகை தூள், இதுல மட்டன் மசாலா, அப்புறம் சிக்கன் மசாலா, வந்து மஞ்சள் கறி மசாலா, வந்து சிக்கன் மசாலா, வந்து ரசப்பொடி. இது வந்து இது பார்த்தீங்கன்னா மொளகுடி. அது இல்லாமல் தனியாக வீட்டில் அரைச்ச மொளகுடி இருக்குது, அந்த மொளகுடி தான் போட்டுருக்காங்க. குண்டா பெரிய குண்டா எடுத்து வச்சுட்டாங்க. இனிமேல் தான் வந்து கறி வணக்க போகிறாங்க.
இந்த மாதிரி எடுக்கணும். போட்டோ போயிடுச்சு என்ன பண்ணும்?
ஆ இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து போட்டுட்டாங்க. எண்ணெய் அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்
ஓய்
சொல்லி
தெரியும்.
கருவேப்பிலை, இது பச்சை மிளகா அரைச்ச பேஸ்ட்டு. இது வந்து இஞ்சி அப்புறம் வந்து கருவேப்பிலை போட்டிருக்காங்க.
அடுப்பு கம்மியாயிடும்.
என்ன பச்சை மிளகா அரைச்சதா? ஏன்னா இது என்ன இது அரைச்சது?
வெங்காயம் பூண்டு.
வெங்காயமா? வெங்காயம் பச்சை மிளகாயமா? வெங்காயமோ அரை மிளகாயா? கொத்தமல்லி தலையா? வெங்காயமும் கொத்தமல்லியும் அரைச்சது இது.
வெங்காயம்
இது வந்து இஞ்சி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு.
பூண்டு கடுகுலாம் போடக்கூடாது, ஏலக்காய் தான் போடணும்.
சரி ரைட்டு. இவங்க தான் வந்து சமையல்காரமா.
ஒரே சேர்த்து அன்னப்புறமா அஞ்சுக்கிறமா என்ன அன்னப்புறமா சா சாப்பாடு பண்ணால் மண்டபத்துக்கு எல்லாமே வெறும் சுப்பிரமணி கோயிலுக்கெல்லாம்.
என்னது? ஆ ஆ சரி சரி சரி. அப்புறம் வந்து கிராமத்துலேருந்து வந்திருக்காங்க, எங்கள் ஊர்லேருந்து. சமையல் வந்து சூப்பராக செய்வாங்க. அதுதான் அந்த அம்மா சொல்லிட்டு இருக்காங்க, எங்கள் ஊருக்கே எல்லா இடத்துலையும் நாங்கள் தான் வந்து செய்கிறோம்னு. ஏன்னா வெங்காயம் தாளிக்கிறது அந்த மாதிரிலாம் தாளிக்கிறது வெங்காயம் அதெல்லாம் இல்லையா? அப்படியே அரைச்சிட்டீங்களா?
தக்காளி ரொம்ப போடக்கூடாது,
ஆ
அப்படித்தான் போடணும்னா தக்காளி குழம்பு அதே மாதிரி தான் இருக்கணும்.
இங்க பாருங்க, டேஸ்ட் சூப்பராக வைக்கிறீங்க. சரியா?
சின்னி பாட்டி போடு.
மிளகாத்தூள் போட்டிருக்காங்க. இது வந்து சக்தியில் கறி மசாலா தூள், அப்புறம் மட்டன் மசாலா, இது சிக்கன் மசாலா. அது சிக்கன் மசாலா போடுறாங்க, போடலாமா? தண்ணி. ம் நல்லா இது பேஸ்டாட்டம் ஆயிடும். சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கே வந்து டிஃப்ரெண்ட்டாக பண்ணுறாங்க.
பட்டா லவங்கம் பூவு
ஆ பட்டால அவங்க இலை அதையும் அரைச்சிக்கிட்டீங்க, எல்லாமே அரைச்சிக்கிட்டீங்க.
ஆ எல்லாம் வறுத்து அரைச்சிக்கணும் தனியா.
சரி ரைட். இது நல்லா அவங்க வந்து டேஸ்ட்டே வித்தியாசமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா எல்லாமே இந்த மாதிரி ஒரு பேஸ்ட் மாதிரி எல்லாம் பண்ணிட்டாங்க. டேஸ்ட்டு இப்போ வாசம் நல்லா வருது. சூப்பர். நல்லா கலக்கி அடி பிடிக்காத மாதிரி கிண்டிக்கிட்டே இருக்கணும். இது வந்து கிராமத்து சைடில் மட்டன் கறி மசாலா. இது வந்து கறியை கொட்டி வணக்க போகிறாங்க. மட்டன் வந்து கறி எல்லாத்தையும் போட்டாச்சு. ஏன்னா எண்ணெயில் ஃபஸ்ட்டு நம்ம வதக்க வாங்கல, அது மாதிரிலாம் பண்ண வேண்டியதில்லை, இதே நல்லா வெந்துடும்.
வந்துடும்.
மஞ்சத்தூள் இது வந்து கறியை நல்லா வந்து வதங்கணும்.
ஒரு நத்தம் எடுத்துக்கணும் கொண்டாயிரம்
ரத்தம் இன்னும் கொஞ்சம் வேணுமா? என்ன இது?
இன்னொன்று எடுத்துக்கணும். நத்தத்தை ஏற்றி வச்சு ஐஸ் வச்சு அது ஹோட்டலுக்கு வரும்.
ஆ இதுக்கு போடுறதுக்கா?
ஹோட்டலுக்கு எடுத்து சொல்லு.
சரி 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 வாங்கிக்கலாம்.
ஏ கரண்டு போச்சு, உப்பு போடாது, உப்பு போடாது.
எதுல?
நம்ம தண்ணி
அதான் அதான் தண்ணியாட்டம் ஆயிடுச்சு.
இல்லை, உப்பு கொஞ்சம் போட்டு தான் கொடுத்தாங்க.
ஒரு நத்தை எடுத்துக்கப்பா. நத்தத்தை ஏற்றி அப்படி டைட்டாக இருக்கணும், சூப்பராக இருக்கும்.
நத்த கொஞ்சம் உப்பு போடணும், உப்பு போடாது.
இல்லை, உப்பு கொஞ்சம் போட்டு தான், கொஞ்சமாக இருந்தால் போதும். ரெண்டு கொஞ்சமாக போதும், ரெண்டு உப்பு போட்டு
தண்ணி நம்ம விட்டு போச்சு, உப்பு போட்டால் தண்ணி விடாது.
கறி நல்லா இதில் வந்து வதக்கணும். நல்லா வணக்கிட்டு
போதுமா?
போதும் போதும் மச்சான்.
இல்லையா? தண்ணி விட்டு தண்ணி சூடு பண்ணி
இப்படி என்ன பண்ண போகிறேன்?
ஆ நுர கொத்திட்டீங்களாண்ணா? சரி ஆமாம், கொத்துனா நல்லாயிருக்கும்.
அதுதான் அது போதுமா?
போதுங்கண்ணா போதும்.
போதும் மாமா, அப்படியே போட்டு.
நம்ம அந்த கொத்துக்கறி பண்ணுவோம்ல, அந்த மாதிரி பண்ணுவாங்க. இது வந்து நுரைய வந்து நல்லா கொத்திக்கிட்டாங்க.
ஆ,
இல்லை அதான் இது வீடியோ எடுக்கிறேன். நுரைய கொத்திக்கிட்டாங்க. இதில் கொத்துக்கறி ஆட்டம் செஞ்சு நம்ம பண்ணுவோம். இதெல்லாம் ஈரல்.
அது இல்லை,
ம் நான் இதில் வீடியோ எடுத்துட்டு இருக்கேன்.
இன்னும் பொ இன்னும் பொடியா பண்ணணுமா?
அது வந்து பெருக்கு மாதிரி பண்ணிக்கலாம். அப்படியே
போதும் விடுங்கப்பா, போதும் விடுங்கப்பா, போதும் போதும்.
ஏன்னா அப்படி ரொம்ப சூழ்ச்சியில் பண்ணா
அது அப்படித்தான்.
இல்லை அப்போதான் நல்லா வேகும்ல. நல்லா வணக்கி போட்டு நல்லா வணக்குறாங்க.
இல்லை கடையில் இருக்கு.
ரெண்டு கேன் போய் எடுத்து கடையில எடுத்து
அந்த கோயில் கும்பாசம் ஆயிட்டாம மாகாணி மலைக்கு. இப்போ இதோட ஒன்பது வருஷம், இன்னும் நாலு பன்னெண்டு வருஷம் ஆகுமாம்மா. நீ கோயிலுக்கு கூட போட்டு கொடுத்தியா என்ன நம்ம கோயிலா இந்த வருஷம்
கொடுத்தேன் கொடுத்தேன்.
பா ஏன் சார் பதினொரு மணிக்கெல்லாம் செஞ்சுட்டு வாங்க.
டக்கு டக்கு டக்குன்னு வேலையாயிடுச்சு.
ஆ பாருங்க ரசம் வச்சுட்டாங்க. ரசம் அது ஒன்று தான், ரசம் அது மட்டும் தான்.
தயிர் இந்த மோருக்கு என்ன பண்ணாங்க தெரியலையே.
மோரை தான் வேணும்.
கேட்குறேன்.
கடைஞ்சாதான் மோர் இல்லைன்னா வாங்கி கடைவாரு.
தொட்டி அனுப்பட்டா அது தொட்டி எடுத்துக்கோ, கழுவி போடு.
இது வந்து அரிசிக்காக வச்சுருக்காங்க, அரிசி சாதம் வடிக்கிறதுக்கு. இது வந்து நம்மளுக்கு மட்டன் வந்து நல்லா வணக்கி தண்ணி ஊற்றி இப்போ வேக வைப்பாங்க. அதுதான் தண்ணி எடுத்துகிட்டு வராரு. இது வந்து பார்த்திங்கன்னா சாதம் வடிக்கிறதுக்கு தண்ணி வைக்கிறாங்க. கறியை நல்லா வந்து கிண்டணும், அடி பிடிக்காத அளவுக்கு. ஆ பீஸ் கொஞ்சம் பெருசு பெருசாகவே தான் இருக்குது. ஆ பெரும் பெரும் பீஸாக தான் இருக்குது கறி. ஆ அதான் குழம்புக்குன்னு சொல்லி தான் வாங்கிட்டு வந்தேன்.
குழம்பே ஒரு வித்தியாசமா இருக்கும்.
என்ன மசாலா அது? சில் கொத்தமல்லி தூள்.
கொத்தமல்லி தூள்
சரி ரைட்டு. இது வந்து நம்ம ஆடா என்ன தேங்காய் போட்டீங்க?
கொடு.
அது போட்டாலும் அது என்னன்னா வியாபாரமா போட்டு தான் பழக்கம் வேலையாகுது.
எ
குழம்பு கொஞ்சம்
அது மட்டமாக கிடக்குது, என்ன பண்ணுது?
என்
இலை கூட்டி இருந்தானா தொட்டி போட்டோம்.
என்னண்ணா அது? எதுக்கு வாங்கி
நேற்று ஒன்று
தேங்காய் தொட்டி போடுறது வந்து சீக்கிரம் கறி நல்லா வேகும். அதுவாக போடுறது.
மட்டன் கறி வந்து வேக வச்சுட்டே இருக்காங்க. கறி நல்லா வெந்துட்டே இருக்கு. ஸோ இந்த அம்மா தான் சமையல்காரங்க. இவர் அவங்க தம்பி. ஸோ அவங்க தான் வந்து ரெண்டு பேரும் வந்து சமையல் செய்கிறாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா இவங்க வீடு வந்து தாரமங்கலம் பக்கம். ஸோ அவங்க தான் வந்து இந்த கறி விருந்து, கடா கறி, இந்த மாதிரி எல்லா வித விசேஷத்துக்கும் அவங்க போய் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இந்த இதுலேயே பார்த்தீங்கன்னா அவங்க ஊர் பக்கமே வந்து kida kari virunthu அப்படின்னா இவங்கள தான் வந்து எல்லாருமே சொல்கிறாங்க. அவங்க சொல்லி தான் நம்ம டேஸ்ட் நல்லா இருக்குன்னு அப்புறம் இவங்களை கூட்டிகிட்டு வந்து செய்ய சொல்லியிருக்கோம். பார்த்தீங்கன்னா கடகடன்னு வந்து இப்போ கறி வந்து போட்டாச்சு. டேஸ்ட் எங்கிட்ட தான் பார்க்க சொல்கிறாங்க. காரம் போதும்,
தண்ணி ஊற்றி வெந்தெடுத்தா
டேஸ்ட் சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குண்ணா. கறி மட்டும் நல்லா வேக்காடு விட்டுருங்க.
குழம்பு திக்காது, குழம்பு திக்காது.
ஆ இல்லை குழம்புக்கு தண்ணி இடம் தானே வரும், தண்ணி குழம்பாட்டம் தானே?
தண்ணியாட்டம் நம்ம தண்ணியாடக்கூடாது.
இல்லை இல்லை நார்மலா இதே டேஸ்ட் சூப்பராக இருக்குது. பா சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு, சூப்பரான டேஸ்ட்டு. கறி வெந்துட்டு இருக்குது. குழம்பு இப்போ டேஸ்ட்டு கொடுத்தாங்க உப்பு காரத்துக்கு. காரம் உப்பு எல்லாமே சூப்பராக கரெக்டாக இருக்குது. டேஸ்ட்டே இப்போ நல்லா தெரியுது. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம குழம்பு வைக்கிறது எண்ணெயை ஊற்றி வீட்டில் வந்து செய்கிறதெல்லாம் வெங்காயத்தை வணக்கி அதுக்கப்புறம் செய்வோம். அந்த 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 மாதிரி செய்யாமல் வித்தியாசமாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே அரைச்சிக்கிட்டாங்க.
எச்சா போட்டு
ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா எண்ணெய் ஊற்றி வெங்காயம் அரைச்சது, அப்புறம் தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வெங்காயத்தையுமே மிக்சியில் போட்டு நல்லா அணை வணக்கி இது பண்ணிட்டாங்க, அரைச்சிக்கிட்டாங்க. அதே போல் கொத்தமல்லி, பச்சை மிளகாலாம் போடல, எல்லாமே வந்து சக்தி மொளோடி, அப்புறம் அந்த கொத்தமல்லி மசாலு, கறி மசாலு, மட்டன் மசாலு, அந்த மாதிரி அந்த ஐட்டம் தான். டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது, அருமையான டேஸ்ட்டு. இப்போ தான் செஞ்சிட்ருக்காங்க.
கறி இட்லி சாப்பிட்டா உட்காந்துருக்காங்க கொஞ்ச நேரம்.
இப்போ கறி வெந்துட்டு இருக்குது. இப்போ கடகடன்னு பார்த்தீங்கன்னா இதில் இருந்து இப்போ தண்ணி கொஞ்சம் ஊற்றுவாங்க. ஊற்றுனாங்கன்னா தண்ணி வேகிறது வந்து தண்ணி கொஞ்சம் ஊற்றி நல்லா கறியை வந்து வேக விடுவாங்க. இப்போ ம மசாலா ஐட்டம் எல்லாமே போட்டாச்சு. இது வந்து டேஸ்ட் வந்து தி பெஸ்ட்டுன்னே சொல்லுவேன், சூப்பரான டேஸ்ட்டு. அப்புறம் க தண்ணி ஊற்றுறாங்க. தண்ணி ஊற்றிட்டு கறியை நல்லா கொதிக்க விடுவாங்க. கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்குண்டான மாதிரி கறி நல்லா வெந்ததுக்கப்புறம் கறி இறக்குவாங்க. அதான் கை சுட போது ஏதாவது எடுத்து.
ஸோ கிராமத்து ஸ்டைலில் மட்டன் கறி மசாலா குழம்பு சைடில் வச்சுக்கலாம். அதான் கவரெல்லாம் எடுத்துருங்க, அந்த கவரில் நான் வச்சுக்கோங்க.
ஏடி கிழிஞ்சு கட்டிட்டு தான் வந்தோம். இப்படி
உண்மையாகவே வந்து டேஸ்ட்டு எனக்கு இந்த காரம் காரம் உப்புக்கெல்லாம் கொடுத்தாங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது, அருமையான டேஸ்ட்டு. சரி, நான் உங்களுக்கு வந்து குழம்பு இது வச்சு இறக்குனதுக்கப்புறம் சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ வந்து காலையில் பார்த்தீங்கன்னா ஆறு மணிக்கு அஞ்சரை மணிக்கெலாம் கடை எடுத்துகிட்டு கறி வெட்ட ஆரம்பித்தாங்க. அது வந்து கடை வந்து அஞ்சு மணிக்கு ஸ்டார்ட் காலையில் வெட்ட ஆரம்பித்தாங்க. வெட்டிட்டு கறியெல்லாம் ஐயா தான் வந்து வெட்டினாரு. அவங்க தான் வந்து கடை கறியெல்லாம் வெட்டிட்டு கறி வந்து கிட்டத்தட்ட இப்போ ஒம்பது ஒம்பதே காலுக்கெல்லாம் குழம்பு வைக்க ஆரம்பிச்சாச்சு. இன்னும் ஒரு அரை மணி நேரத்தில் ரெடி ஆயிரும். கறி குழம்பு, மட்டன் கறி குழம்பு, அப்புறம் சிக்கனில் ஃப்ரையு, சாப்பாடு. இந்த அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, மட்டன்னு சிக்கனு எல்லாமே வந்து குக்கர்லலாம் வைக்கக்கூடாது, இந்த மாதிரி பாத்திரம் சட்டி பானையில் தான் வைக்கணுங்கிறாங்க. ஏன்னா அதுதான் வந்து நல்லது. ஏன்னா முட்டி கால்லாம் வந்து வலி எடுத்துருங்கிறாங்க. பார்த்தீங்கன்னா குக்கரில் வந்து இன்னும் சவுண்டு உள்ள கறியை வந்து இதில் வச்சு சாப்பிட்டோன்னா உடம்புக்கு நல்லா இல்லைங்கிறாங்க. இப்போ வந்து குழம்புக்கு வந்து தம்மு போட்டு இப்போ மூடி போட்டாச்சு, தண்ணி ஊற்றி வேக வைக்கிறோம். இனிமேல் தான் வந்து குழம்பு ரெடி ஆயிரும். இன்னொரு அரை மணி நேரத்தில் குழம்பு ரெடி ஆயிரும். அடுத்து வந்து சிக்கன் ஃப்ரை இருக்குது. குழம்பு ரெடி ஆகிட்டே இருக்குது. ஆ ஏப்பா வெயிலாக இருக்குடா, அங்கேயே உட்காருடா. வெயில் வெயிலாக இருக்கு. ஆ என்னையா
ஆமா, எட்டு வச்சிருந்து எல்லாம் ஒன்னா போச்சா? ஒண்ணு வெட்டி போச்சு, மூஞ்சி செல்லுமில்ல, அது எவ்வளோ
அதை கொஞ்சம் இன்னும் வேவாடு விட்டுருங்க. ஆ எலாட்டு கறி தான், கறி கொஞ்சம் எலாட்டு கறி தான், இன்னும் வேவாட்டு விடணும். பீஸு கொஞ்சம் பெருசு பெருசாக விழுந்துருச்சு. டேஸ்ட் எடுத்து கொடுத்துருக்காங்க. கறி கொதிச்சிட்டு இருக்குது, வெந்துருச்சா என்னன்னு பார்க்கறதுக்காக ஒரு டேஸ்ட்டு கொடுத்துருக்காங்க.
அதே பத்த தண்ணி அதுக்கு அந்த வேற அது இருக்கு அந்த சோறு
இன்னும் லைட்டாக வந்து வேகணும். ஆனால் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்குது. நல்லா உப்பு காரம் உடப்பாக இருக்குது.
தண்ணி இன்னும் சூட்டு ஊற்றணும் இல்லை. ஆனா இது எடுக்கணும் அப்படியே கையோட அதை எடுத்து
அது எடுத்துக்கிட்டு அம்மா நக்குனா
இந்த போல் போல இருக்கு.
அது குடலு போட்டுருவாங்க.
வந்து கொழுப்பு வந்து போட்டால் நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால் குழம்புக்கு தனியாகவும் இந்த போட்டி தனியாகவும் வச்சுருக்காங்க குடலுக்கு.
அவர் தள்ளி விட்டு இன்னும் ஒண்ணு தள்ளி விட்டு.
போது என்ன பண்ற?
கொழுப்பு போடுறாங்க. கொழுப்பு வந்து நல்லா எண்ணெயாட்டம் ஆகி குழம்புல இறங்குச்சுன்னா டேஸ்ட் சூப்பராக இருக்கும். பாருங்க கொழுப்பு
யாரை கூப்பிடுறாங்க இங்கே? ஒரு நாளைக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா கடைக்கு.
வந்துடலாம்ல,
கறி குழம்பு
வாங்க டெய்லி வாங்க.
கூப்பிடுறாங்க. நான் வரலன்னு
ஆனால் வேலை கொஞ்சம் கடுசாக இருக்கும்.
வேலை போயிடும்.
இல்லை வேலை அதிகமாக இருக்கும்.
ம் நான் மறுபடியும் வேண்டான்னு பிடிச்சி அவன் வேலைக்கு கொண்டு விடுவாங்கப்பா, போகாத அப்படின்ட்டாங்க வீட்டுக்காரர்.
ஆ ஆமாம்
அதை பண்ணி இதை பண்ணி அப்பா சமாளிக்க முடியாது.
ஆமாம், வேலைக்கு ஆளை வச்சு நம்ம வேலை வாங்குறதுலாம் பெரிய விஷயம்.
ஆ ஆனால் வேலையை ஆமாட்டிக்குதுப்பா.
ஆமாம், இப்போ வந்து சாப்பாடு இப்போ வந்து வடிக்கிறாங்க. சுடு தண்ணி இருக்குது.
அன்னைக்கு யார் சாப்பாடு பண்ணாங்க? மூணு வருஷத்துக்கு முன்னே இங்கே வந்து போன நானும் டெல்லி வரலாம்.
ஆ நூலுக்கு வந்து சரியான ஹீட்டு.
சாப்பாடு பண்ணா கடை
குழம்பு வந்து கொதிச்சிக்கிட்டே இருக்கு. கறி வெந்திருக்கான்னு பார்க்குறாங்க.
டே பன்னி ஒரு வெட்டினாங்க, ஆடு ரெண்டு ஆடு. அப்புறம்
ஸோ வந்து பக்கம் ஒரு பக்கம் சாப்பாடு வச்சாச்சு.
அதை வச்சு மூட, ஒரு ஆள் பிடிக்கும், ஒரு ஆள் பிடிக்கும்.
ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா மட்டன்
வெந்துச்சா
அதை வச்சு மூடு, ஒரு ரெண்டு நிமிஷம்.
வெந்துட்டுருக்கு. இன்னும் வந்து இது பண்ணணும்.
வெட்டி வெட்டி ஆ
சிக்கன் வந்து வாங்கி வச்சிருக்கு. நாட்டு கோழி, பிராய்லர் கோழி இது வந்து வறுவல் எடுத்து செய்வாங்க.
எல்லாம் பண்ணணும்.
இப்போ மட்டன் வந்து
ஏகப்பட்ட வேலை வாங்கிட்டாங்களோ
மட்டனையும் வந்து இப்போ குழம்பு வச்சுட்டு குழம்புலேருந்து தனியாக கறியை எடுத்து அதுவும் ஃப்ரை பண்ணுவாங்க.
அவங்களாம் நம்மளாட்டம் இல்லையா? புளி ரோசாங்க ஒரு மண்ணை சோறு எலும்பு எட்டு மணி இல்லையே போட்டுருவாங்க.
அப்புறம் போட்டி தனியாக வந்து ஃப்ரை பண்ணுவாங்க. இப்போ டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்குது. குழம்பு இப்போ தான் டேஸ்ட்டு கொடுத்தாங்க. டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குது. கறி மட்டும் நல்லா வெந்துருச்சுன்னா அதை திரும்ப எடுத்து ஃப்ரை மாதிரி பண்ணிடுவாங்க. டேஸ்ட் வந்து சாப்பிட்டுட்டு நான் குழம்பு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இவங்க கான்டாக்ட் நம்பரும் வந்து நான் கேட்டுட்டு நான் கொடுக்குறேன். அவங்களால எப்படி ஃபோனில் ஃபாலோ பண்ண முடியுமான்னு கேட்டு சொல்கிறேன்.
கை
என்ன வேணும்? கருத்துணியா? ஸோ கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுக்குறேன். உங்களுக்கு உங்கள் வீட்டில் ஏதாவது ஃபங்க்ஷன் அப்படின்னா கால் பண்ணிக்கோங்க.
அரே
இப்போ வரோம் நான் பங்காளிப்பேன், நீ பங்காளிப்பேன்.
மொத்தம்
வந்து இப்போ மட்டன் வந்து தனியாக எடுத்து ஃப்ரை மாதிரி பண்ணுறதுக்கு எடுக்கிறோம்.
அஞ்சு பையனும் மொத்தம் பாரு, மொத்தம் மூணு ஆடு, மூணு ஆடு கிடையாது.
இது வந்து குழம்பு வச்சாச்சு, மட்டன் குழம்பு.
இதா.
ஆமா, ஒரு ஆடு கிடையாது.
இதுதான் வந்து மட்டன் ஃப்ரையு. இந்த ஃப்ரை தான் வந்து பார்த்திங்கன்னா காலையில் குழம்புலேருந்து எடுத்து ஃப்ரை பண்ணியிருக்காங்க. இது அப்படியே விட்டு அந்த மட்டன் ஃப்ரை சும்மா டேஸ்ட்டு வந்து சாப்பிட்டுருக்கேன். அதாவது மட்டன் வந்து குழம்பு வித்து அந்த குழம்பு கறி இருந்தது, அதில் வந்து கறி மட்டும் எடுத்தாங்க. நல்லா இருக்குது, டேஸ்டியாக இருக்குது. சாப்பாடு சாப்பிட்றதுக்கு.
சாப்பாடு கரெக்டாக வெடி கம்மியாக வச்சுக்கோ. ம் வேறு குழம்பெல்லாம் நிறையா வச்சுக்கோ.
குடி குடி குடி.
இது வந்து சிக்கன் ஃப்ரையு.
இது தம்பி உனக்கு என்ன?
சிக்கன் அவனுக்கு வச்சுக்கிறியா? கொஞ்சம் சிக்கன் வச்சுக்கல.
ஆமா, என்ன
ஆ இருக்கு பிரியா. இது வந்து போட்டி, அதாவது குடல் கறி.
உனக்கு என்ன சாப்பாடா இல்ல? சாப்பாடு. ஆ, அம்மாட்ட கீழே ஒரு குண்டா கொடுத்துருக்கேன். வாங்கி வயிற்று குண்டா கேட்டாங்க.
இதுதான் வந்து மட்டன் ஃப்ரை. பிரியா இருந்தாலும் இடம் இருந்தது பிரியா, எத்தனை பேர் உட்காருங்க? ஆ சைடில் இங்கே பக்கம் இடம் இருந்தது.
தயிர்
போட்டியை டேஸ்ட் பண்ண போகிறோம். எடுத்து ஒரு தட்டத்தில் வைத்து டேஸ்ட் பண்ணிட்டு மோர் பார் மூடி தான் சின்ன அதெல்லாம் மூடி
எங்க மோர் எங்க இருக்குதா? இல்ல, ஊத்துறதுக்கு
ஊற்றுறதுக்கு தான் டம்ளர் இல்லை. நான் அந்த உள்ளே எதாவது எடுத்துகிட்டு போயிருப்பாங்க பாரு, அதை எடுத்து வச்சுக்கோ. ஸோ எல்லாமே வந்து ஒரு டேஸ்ட் எடுத்திருக்கோம். இது வந்து போட்டி, இது வந்து மட்டன் ஃப்ரையு. சரி இலையில தான் வச்சு சாப்பிடுவோம். இது சின்ன பிள்ளைங்களுக்காக எடுத்தது. சரி நானும் அப்படியே டேஸ்ட் பண்ணலான்ட்டு எடுத்திருக்கேன். டேஸ்ட் பண்ணுறேன் வாங்க, டேஸ்ட் பண்ணிவிட்டு எப்படி சொல்கிறாங்க, எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
எங்க தயிர் மோர் தானே தரணும்.
சூப்பரான mutton varuval வித்து போட்டி. ஸோ அது வந்து நான் இங்கே உள்ளே இருக்கு பாரு, நான் திட்டு மேலே இங்கே வச்சேன், இல்லை கீழே இருக்கான்னு பாரு. இது வந்து mutton varuval, இது வந்து botti fry. ஸோ ரெண்டுமே வந்து டேஸ்ட் பண்ண போகிறோம் எப்படி இருக்குன்னு. ஸோ வாங்க சாப்பிடலாம். அப்படியே எடுத்து botti fry சூப்பராக இருக்கும். அடுத்து மட்டன் கறி நல்லா வெந்துருச்சு, சூப்பராக இருக்குது. இன்னும் கொஞ்சம் மசாலா வாசம் மட்டும் அடிக்குது, இந்த பட்டை லவங்கம் அந்த வாசம் அடிக்குது. ஆனால் கறி வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கு. குழம்பு சூப்பராக வச்சுருக்காங்க. இன்னும் வந்து சிக்கன் ஃப்ரை மட்டும் தான் ட்ரை பண்ணோம். அதை ட்ரை பண்ணிட்டு சொல்கிறேன் எப்படி இருக்குன்னு. போட்டி சூப்பராக இருக்குது, நல்லா கழுவிட்டாங்க. கறியை வந்து டேஸ்ட்டு நல்லா வெந்துருச்சு, சூப்பராக இருக்குது. இது பாருங்க அவ்வளோ ஜூஸியாக இருக்குது. டேய் பாப்பா, இதான் அவனை இங்கே கூப்பிட்டு வரீங்க, ஆற்று வருது நல்லா. அதான் அவனை இங்கே கூப்பிட்டு வா. போட்டி வந்து நம்ம எப்பவுமே ஏன் வெளியில் சாப்பிட்றோன்னா கொஞ்சம் யோசனையாக இருக்கும், போட்டி நல்லா கழுவ மாட்டாங்க. ஆனால் நம்ம காலையில் ஃபங்க்ஷனில் வந்து எப்படியும் நல்லா க்ளீன் பண்ணிட்டாரு அவர். க்ளீன் பண்ணி கறியும் நல்லா எல்லாம் வெட்டி ரத்தம்லாம் இதில் கலக்கலை, ஒன்லி போட்டி மட்டும்.
சூப்பராக இருக்கும். எனக்கு போட்டினா பிடிக்கும். பட் எங்கேயோ வெளியே சாப்பிட்டா சேர போயிடும். நல்லா க்ளீன் பண்ணாமல் போட்டாங்கன்னா சாப்பிட்டுட்டு வயிறு வந்து ஒரு மாதிரி இதாகிடும், இதாக டிசென்ட்ரி ப்ராப்ளம் வந்துடும். பட் இங்கே வந்து வீட்டிலே செஞ்சதுனால நல்லா க்ளீனாக செஞ்சுருக்காங்க. சூப்பராக இருக்குது. அடுத்து டேஸ்ட் பண்ணியாச்சு. நான் வரேன். போய் அடுத்து போய் பந்தியில் உட்காந்து சாப்பிட வேண்டியது.